வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜேசுதாஸ் போலீஸ் பெனிஸ் ரஸ்கோன். முதலில் தலைப்புச் செய்திகள். கிரிந்த கடற்பரப்பில் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்த உத்தரவு. அத்துமீறி பிரவேசிக்கும் இந்திய மீனவர்களை கைது செய்வதற்கான ரோந்து நடவடிக்கைகள் அதிகரிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்று பலத்த மழை பெய்யும் சாத்தியம். இந்த வருடத்தில் வாகன விபத்துகளில் அதிகரிப்பு. இலங்கை பாகிஸ்தான் கிரிக்கெட் தொடரின் கால அட்டவணையில் மாற்றம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடர் மற்றும் இலங்கை பாகிஸ்தான் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையில் நடைபெறவிருந்த முக்கோண இருபதுக்கு இருபது போட்டிகளுக்கான அட்டவணையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடர் மற்றும் இலங்கை பாகிஸ்தான் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையில் நடைபெறவிருந்த முக்கோண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டிகளுக்கான அட்டவணையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் ஜிம்பாப்வே கிரிக்கெட் நிறுவனங்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானத்தை எடுத்ததாக பாகிஸ்தான் கிரிக்கெட் நிறுவனம் அறிக்கையூடாக தெரிவித்துள்ளது. இதற்கமைய இன்று நடைபெறவிருந்த இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நாளையும், இரண்டாவது போட்டி எதிர்வரும் பதினாறாம் திகதியும் ராவல்பிண்டி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. சர்வதேச இருபதுக்கு இருபது முக்கோண தொடர் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ராவல்பிண்டி மைதானத்தில் நடைபெறவுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கை கிரிக்கெட் அணியின் சில வீரர்கள் பாதுகாப்பு காரணமாக மீண்டும் நாட்டிற்கு வருவதற்கு கோரிக்கை விடுத்துள்ளதாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் நேற்று அறிக்கை வெளியிட்டிருந்தது. இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் அவர்களுடன் கலந்துரையாடி பிரச்சினை குறித்து கவனம் செலுத்துவதாக தெரிவித்ததுடன் பாகிஸ்தான் கிரிக்கெட் நிறுவனம் மற்றும் ஏனைய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அணி வீரர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் திட்டமிட்டவாறு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளுமாறு அனைத்து வீரர்களுக்கும் நிர்வாகத்தினர் மற்றும் முகாமைத்துவத்திற்கும் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் வழங்கியுள்ள ஆலோசனைகளை கருத்தில் கொள்ளாது எந்தவொரு வீரரும் மீண்டும் நாடு திரும்புவதற்கு எத்தனிப்பின் அவருக்கு பதிலாக மாற்று வீரரை அனுப்பவும் நாடு திரும்பும் வீரர்கள் தொடர்பில் விசாரணைகளை நடாத்தவுள்ளதாகவும் கிரிக்கெட் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தொடர்வது உள்நாட்டு செய்திகள். ஐஸ் போதைப்பொருளுடன் கிரிந்த பகுதியில் கைது செய்யப்பட்ட எட்டு சந்தேக நபர்களும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் பொறுப்பில் ஏழு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திசமகாராம நீதிவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் எட்டு சந்தேக நபர்கள் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர். கிரிந்த கடற்பரப்பில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது குறித்த போதைப் பொருள் தொகை கைப்பற்றப்பட்டது. கைப்பற்றப்பட்டுள்ள போதைப் பொருள் தொகை துபாயில் தலைமறைவாகியுள்ள போதைப் பொருள் கடத்தல்காரரான ரன்மலையில் அழைக்கப்படும் ரன்னுலுகே சரித் சந்தகிழமிற்கு சொந்தமானது என போலீசார் தெரிவித்தனர். சி ஆஃப் sri lanka எனும் இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசிக்கும் இந்திய மீனவர்களை கைது செய்வதற்கான ரோந்து நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கடற்தொழில் பிரதியமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்தார்.
கடற்றொழில் அமைச்சு, இலங்கை கடற்படை மற்றும் போலீசார் இணைந்து குறித்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக கடற்றொழில் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். கைது செய்யப்படும் மீனவர்கள் தொடர்பில் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்திற்குள் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதற்கமைய இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் முன்னூற்று இருபத்தி ஒன்பது இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டதுடன் நாற்பத்தொரு இந்திய படகுகள் கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
மாத்தறை திச பிரதான வீதியின் ஹுங்கம கிவுட சந்தியில் நேற்றிரவு பஸ் ஒன்றும் டிப்பர் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த டிப்பரின் சாரதி உயிரிழந்துள்ளார். விபத்தில் நாற்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பஸ்ஸின் சாரதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்தவர்கள் ஹம்பாந்தோட்டை மற்றும் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பஸ் மாத்தளையிலிருந்து சூரியவெவ நோக்கி பயணித்துள்ளதுடன் டிப்பர் தங்காலை நோக்கி பயணித்ததாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தில் வீதி வீதி விபத்துகள் அதிகரித்துள்ளதாக வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபை தெரிவித்துள்ளது.
கவன ஈனத்துடன் வாகனம் செலுத்துதல், அதிக வேகம், வீதிகள் குன்றும் குழியுமாக காணப்படுதல் உள்ளிட்ட காரணங்களால் அதிகளவில் வீதி விபத்துக்கள் பதிவாவதாக வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபையின் தலைவர் மஞ்சள் குலரத்ன தெரிவித்தார். வீதி விபத்துக்களை குறைத்துக் கொள்வதற்காக அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் சோதனைகளை அதிகரிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை வீதி விபத்துக்களினால் வருடாந்தம் சுமார் எண்ணாயிரம் பேர் அங்கவீனம் அடைவதாகவும் வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபையின் தலைவர் மஞ்சுள் குலரத்னம் மேலும் தெரிவித்தார்.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. தொடர்வது மற்றும் ஒரு உள்நாட்டு செய்தி. அஸ்வெசும முதலாம் கட்ட பயனாளிகளுக்கான நவம்பர் மாத கொடுப்பனவு வங்கி கணக்கில் இன்று வைப்பிலிடப்பட உள்ளது.
பதினொன்று தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் இன்று வைப்பிலிடப்படவுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவிக்கின்றது. குறித்த பணத்தொகை பதினான்கு லட்சத்து பதினையாயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு பயனாளர் குடும்பங்களுக்கு வழங்கப்படவுள்ளது. இதனிடையே அஸ்வெசும வேலை திட்டத்தின் ஊடாக ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட தொகை இதுவரை வழங்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த தொகை இரண்டு லட்சத்து இருபத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொரு பயனாளர் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
அம்பாறை பொத்துவில் ஹிதாயாபுரம் மக்கள் சுத்தமான குடிநீர் பெற்றுக்கொள்வதில் பாரிய இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
ஹிதாயாபுரம் கிராமத்தில் எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் வசித்து வருகின்றனர். கூலி தொழிலை கொண்டு தமது வாழ்வினை கொண்டு செல்பவர்கள் குடிப்பதற்கான நீரின்றி பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். மாரி காலங்களில் கிணறுகளில் நீரை பெற்றுக் கொண்ட போதிலும் கோடை காலங்களில் தூர பிரதேசங்களுக்கு சென்று குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கோடை காலங்களில் பொத்துவில் பிரதேச செயலகத்தினால் வாரத்திற்கு இருமுறை பவுசர்கள் மூலம் குடிநீர் வழங்கப்படுகின்ற போதிலும் தமது தேவையை நிறைவேற்றுவதற்கு அது போதாமல் உள்ளதாக ஹிதாயாபுரம் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
நானும் ஒரு முப்பது நாற்பது வருஷமாக ஜீவிக்கிறேன். எனக்கு தண்ணி பிரச்சனையாக தான் இருக்கு. நாங்கள் எங்கே போகிற தண்ணிக்கு நாங்கள் குடந்தி கொண்டு எங்கெங்கே எல்லாம் போகிறோம் தண்ணிக்கு காலத்தால் பிடிக்க ஒழும்பினா தண்ணீர் வேலை செஞ்சு கொடுத்தா நாங்கள் வீட்டு வேலைகள் செய்கிறோம்.
குடிநீர் இல்லை, அனைத்து விஷயத்துக்கும் தண்ணி எதுக்குமே இல்லை எங்களுக்கு. அதால் நீங்கள் இந்த தண்ணி பிரச்சனைக்கு ஒரு தீர்வெடுத்து கட்டாயம் இந்த தண்ணியை நல்ல முடிவாக்கி தந்து கொள்ளுங்க.
கஷ்டம், தண்ணி இல்லாததால மக்கள் எல்லாரும், நான் மட்டும் இல்லை, எல்லா மக்களும் கஷ்டப்படுறாங்க. இப்போ ஒரு ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயில் வாடிய உடுப்பு கழுவ தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, எங்களுக்கு பெருமாற தண்ணி இல்லை, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப தண்ணி இல்லை, ஆடைகளை கழுவுறதுக்கு ஒரு வசதி இல்லாமல் மிகவும் கஷ்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தண்ணியை நீங்கள் தந்து உதவுமாறும் மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
செங்கோட்டை கார் வெடிப்பு பயங்கரவாத சம்பவம் என இந்திய மத்திய அரசாங்கம் அறிவிப்பு. இந்த செய்தி உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. இந்திய தலைநகர் டெல்லி செங்கோட்டை கார் குண்டு வெடிப்பு சம்பவம் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் டெல்லி கார் குண்டு வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள், அவர்களுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள், அவர்களுக்கு உதவியவர்கள் என அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்த விசாரணை விரைந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என விசாரணை அமைப்புகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தேசிய விரோத சக்தியால் நடத்தப்பட்ட இந்த பயங்கரவாத சம்பவத்தை நாடு எதிர்கொண்டுள்ளது என மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பின்னர் கருத்து வெளியிட்ட மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்தின் அனைத்து வடிவத்தின் மீதும் துளியளவும் சகிப்புத்தன்மை காட்ட முடியாது என்ற கொள்கையில் இந்தியா உறுதியாக உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொடூரமான மற்றும் கோழைத்தனமான இந்த செயலை மத்திய அமைச்சரவை சந்தேகத்துக்கிடமின்றி கண்டிக்கின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக இரண்டு நாள் அரசு முறை பயணமாக பூட்டானுக்கு சென்றிருந்த பிரதமர் நரேந்திர மோடி இந்தியா திரும்பியவுடன் இந்த குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். டெல்லியின் செங்கோட்டை அருகே கடந்த திங்கட்கிழமை மாலை ஏழு மணி அளவில் இடம்பெற்ற கார் வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை பதிமூன்றாக அதிகரித்துள்ளது. மேலும் படுகாயமடைந்த இருபதற்கும் மேற்பட்டோர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது பேர் லிபியாவிலிருந்து படகில் மத்திய தரைக்கடல் வழியாக கடந்த மூன்றாம் தேதி ஐரோப்பிய நாடுகளுக்குள் சட்டவிரோத அகதிகளாக நுழையும் ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். அகதிகள் பயணித்த படகு லிபியாவின் சோரா அருகே சென்றபோது திடீரென கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் படகில் பயணித்த அனைவரும் கடலில் மூழ்கியுள்ளனர். இந்த விபத்து தொடர்பாக லிபியா கடற்படைக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட மீட்பு நடவடிக்கைகள் ஏழு பேர் உயிருடன் மீட்கப்பட்டதுடன் இதில் நாற்பத்தி இரண்டு பேர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர்.
நாற்பது நாட்களின் பின்னர் அமெரிக்க வரலாற்றில் நீண்ட அரசு முடக்கத்தை முடிவிற்கொண்டு வரும் ஒப்பந்தத்திற்கு செனட் சபை நேற்று முன்தினம் ஒப்புதல் வழங்கியது. ஏழு ஜனநாயக கட்சி செனட்டர்களும் ஒரு சுயேட்சை செனட்டரும் ஆதரவாக வாக்களித்தனர். எனினும் அமெரிக்க அரசாங்கம் இன்னும் சட்டவுன் என்னும் அரசு முடக்க நிலையிலேயே உள்ளது. செனட் சபை வழங்கிய ஒப்புதலுக்கு அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பிரதிநிதிகள் சபையின் ஒப்புதலை பெற வேண்டியது கட்டாயமானதாகும். பிரதிநிதி சபைகளின் உறுப்பினர்கள் இன்று பெரும்பான்மை வாக்களுடன் பிரேரணை நிறைவேற்றினால் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கைச்சாத்திட்டதன் பின்னர் எதிர்வரும் ஜனவரி முப்பதாம் தேதி வரை தேவையான நிதி விடுவிப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. வாக்களிக்கக்கூடிய நானூற்றி முப்பத்தைந்து உறுப்பினர்களில் இருநூற்றி பத்தொன்பது பேர் குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் ஆவர். இருநூற்றி பதினான்கு உறுப்பினர்கள் ஜனநாயக கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். மீதமுள்ள இரண்டு ஆசனங்கள் வெற்றிடமாகியுள்ள நிலையில் பிரேரணை நிறைவேற்றுவதற்கு குடியரசுக் கட்சிக்கு இருநூற்றி பதினேழு வாக்குகள் மாத்திரமே தேவைப்படுகின்றது. தற்பொழுது ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட அமெரிக்க அரசு ஊழியர்கள் நாற்பத்தி மூன்று நாட்கள் ஊதியமின்றி பணிபுரிகின்றனர். அரசு முடக்கத்தின் காரணமாக லட்சக்கணக்கான அரசு பணியாளர்கள் சம்பளமின்றி அவதிக்குள்ளாவதுடன் விமான சேவை உள்ளிட்ட பல சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதர நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி நிறைவேற்றி வருகிறது. மீண்டும் சந்திப்போம் பத்து இருபத்தைந்து மணித்தியால செய்திகளோடு. இந்த நாள் இனிய நாளாகவே அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.